போட்டு தள்ளுறீங்க? என்னால் வணக்கம் வணக்கம் போட முடியல சிட்டு. நான் கொடுத்தது டீ சிட்டு அப்படின்றாரு நம்ம ஜேடி. வணக்கம் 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 நண்பர்களே, உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வர உங்கள் chennai varatharaj. யாரும் வரலன்னா நான் தான் வரணும். ஆமா நண்பா, நீங்கள் கொடுத்துட்டு கொடுத்த டீ, நீங்கள் கொடுத்த டீ நான் காப்பியாக நினைத்து குடித்து விட்டேன். காப்பி தான் அது. உங்களுக்கு காப்பி வேணும்னா காப்பி, டீ வேணும்னா டிவி, ரெண்டுமே கொடுத்துருக்காரு. எது வேணுமோ குடிச்சிருங்க. சூப்பர் சிட்டு அப்படின்றாரு ஜெடி. வணக்கம் வணக்கம் நண்பர்களே, உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறோம். இது உங்கள் chennai varatharaj நம்ம லைவ்ல. ஸோ இன்னைக்கு என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏய் பிரபல யூடியூபரு இருக்கியா? தனி எனக்கு காலைல கமாண்டு பண்ணேன் வாட்ஸ்அப்பில். எனக்கு என்ன மயத்துக்கு நீ காசு 3000 ரூபா கேட்குற? கொன்றுவோம் உன்னை. உன்னை மரியாதையாக இருந்தால் மரியாதை, புரியுதா? தேவையில்லாத பேசியிருந்தேன்னு வச்சுக்கேன். ரெடி அப்படின்றாரு எஸ்கே. வாப்பா எஸ்கே, சூப்பர் சூப்பர். எனக்கு ஹார்லிக்ஸ் வேணும் அப்படின்றாரு ஜெடி. வணக்கம் தம்பி அப்படின்றாரு ஜெடி. வாங்க வாங்க எஸ்கே, வணக்கம் வணக்கம். கிரேசி வணக்கம் அப்படின்றாங்க நம்ம சிட்டு. தலைவர் வணக்கம், வாங்க தம்பி வாங்க தம்பி, வணக்கம் வணக்கம் தம்பி. உனக்கு கொடுத்துருக்க போஸ்டிங்கை கரெக்டாக பயன்படுத்தணும், சரியா? சிட்டு அப்படின்ட்டு ஆட்டு கொடுக்குறாரு நம்ம எஸ்கே. என்ன சமையல் சிட்டு அப்படின்றாரு நம்ம ஜெடி. என்ன சமையல்? ஆமாம் ஆமாம் சிட்டு, என்ன சமையல்? சாப்பிட்டீங்களா இல்லையா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சண்டே ஸ்பெஷலு. உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக. பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு சிட்டு அப்படின்றாரு. கோவப்படுறீங்க ஜேடி, கோவ விட்டுங்கப்பா. என்னப்பா நீங்கள் இப்படி பண்ணுறீங்களப்பா? ஏய் தம்பி பாரு, ஜேடி கோவப்படுறா போல சிட்டுக்கு ஆட்டு குத்துதால பாரு. வணக்கம் வணக்கம் நண்பர்களே, உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறோம். இது உங்கள் chennai varatharaj நம்ம லைவ்ல. ஸோ இன்றைக்கி என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டுகெதர் லைவ் சண்டே ஸ்பெஷல் வாங்க பேசலாம் நிகழ்ச்சி தான். தலைவரை, என்னோட பொறுப்பை பார்த்து நீங்களே ஆடி போயிடுவீங்க, அசந்து போயிடுவீங்க. அப்படி பொறுப்பாக இருப்பேன். அதுதான் எனக்கு பயமாகுது. நீ சொல்கிறதே எனக்கு பயமாகுது ஐயா. ஆடி போயிடும், அசந்து போயிடலாம் அண்ணா. அந்த ஆட்டு சும்மா வா வா. சரி சரி தம்பி, சரி தம்பி. அப்பா சரி, அந்த ஆட்டு சும்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சிட்டு நீங்கள் வாங்க அண்ணா மேலே அப்படின்றாரு கிரேசி பாய். சும்மா வா.
சும்மா அண்ணா விக்கலு அண்ணே உனக்கு ஓவர் நக்கலு. எனக்கு என்னப்பா நக்கலு செந்தில்குமார்? சும்மா நண்பா. டூ ஹார்லிக்ஸ். ஓ ஹார்லிக்ஸா? ஜேடி நண்பா ஹார்லிக்ஸ் எடுத்துக்கோ, எடுத்துட்டேன் சிட்டு அப்படின்றாரு ஜேடி. அண்ணே சும்மா சொன்னேன். அட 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 அட, நீ பேசுற விதமெல்லாம் எனக்கு கொஞ்சம் டெர்ரா தான் தம்பி இருக்குது. மேலே போகவா தம்பி நானு அப்படின்றாரு ஜேடி. வா நண்பா, வா நண்பா. வணக்கம் வணக்கம் நண்பர்களே, உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறோம். இது உங்கள் chennai varatharaj. ஒரு பாட்டு பாடுறான்னு சொல்லியிருக்காரு நம்ம நண்பர் ஜேடி. ஸோ பாட்டு ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்திருக்காரு. கண்டிப்பாக வந்து இப்போ பாட்டு பாடுவாருன்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்காக தான் மேலே வர்றாரு. கண்டிப்பாக சிட்டு இந்த கோழி வச்சு நல்லா நைட் டின்னர் ரெடி பண்ணுங்க. எஸ்கே சிட்டு இந்த கோழி வச்சு நல்லா டின்னர் ரெடி பண்ணுங்க அப்படின்றாங்க நம்ம அப்படின்றாங்க சிட்டு. அண்ணா இந்த மேலே டூகெதர் மேலே, அண்ணா அந்த மேலே இல்லை, டூகெதர் மேலே. அது சொல்லு தம்பி, சொல்லு தம்பி, டூகெதரில் ஜாயின் பண்ணு. ஆமாம், வாங்க வாங்க.
ம்.
வணக்கம் ஜேடி, வணக்கம். என்ன சவுண்டெல்லாம் பயங்கரமாக இருக்குது மாஸ்டர்?
ஒண்ணும் இல்ல தலைவரே.
ஓகே.
ஈவினிங் வணக்கம், வணக்கம். அனைவருக்கும் வணக்கம், வணக்கம், வணக்கம். இனிய பொன் மாலை வணக்கம்.
என்ன அது மூஞ்ச காட்டாம பேக் இதுவா?
ஐயய்யோ! கொஞ்சம் வெளியலாம் அலைஞ்சுட்டேன் தலைவரே.
ஏன் கேமரா ஆஃப் பண்ண?
வெளியலாம் கொஞ்சம் அலைஞ்சுட்டேன் தலைவரே.
ஆ ஆ ஆ.
வெளிய அலைஞ்சுட்டேன். கொஞ்சம் அப்படியே ஒரு மாரி இருக்கு. டவுனா ஃபீல் ஆகுது. அதனால தான்.